சினிமா நல்லா இருக்கணும்னா நடிகர்கள், இயக்குனர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வச்சு வியாபாரத்துக்கேற்ற சம்பளம் வாங்கணும்னு பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் தமிழ் சினிமா நல்லா இருக்கும். இப்போ தமிழ் சினிமா சத்தியமாக நல்லா இல்லை. ஆனால் தம்பி விஜய்க்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறது, அவர் அந்த அடுத்த ஒரு படத்தோடு நிறுத்தக்கூடாது. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோன்னு நீ நடிக்க மாட்டேன்னு சொன்னால் அரசியலில் செட்பேக் ஆகிடுவார், மக்கள் மறந்துடுவாங்க. அதனால் வருஷத்துக்கு ஒரு படம் அவர் நடிக்கணும். நடித்தா தான் மக்கள் மனசில் இருக்கான். ரெண்டு படம் மூணு படம் கூட வேண்டாம், ஒரு படம் நடித்தா மக்கள் இவரை பார்த்தா அது ஆறு மாதம் இவரை மறக்க மாட்டாங்க.
இப்படி வந்து நம்ம விஜயை பற்றி அதிகமாக டாக்ஸ் போயிட்டு இருக்கு கோலிவுட்ல. அஜித் சார் என்னதான் சார் பண்றாரு, விடாமுயற்சி என்னதான் ஆச்சு அப்படிங்கிற கேள்வி.
அதான் விடாமுயற்சி நடந்துட்டு தான் இருக்குது. மகிழ் திருமேனி டைரக்டர், நல்ல அருமையான டைரக்டர், திறமையான டைரக்டர். அந்த தம்பி கதையை மாற்றி அவர் பாதி நடிச்சுட்டு வெளியூர் போயிட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னோட இலக்கு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் என்னோட இலக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமே கட்சி ஆரம்பிச்சுக்கலாமே. இந்த இலக்கு இருபத்தி நாலு இல்லைன்னா நீ இருபத்தாறு இருபத்தி அஞ்சில் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஆரம்பிச்சுக்கலாமே, ஒரு வேகமாக போயிருமே. இப்போ ஆரம்பித்து சைலண்ட் ஆகிட்டீங்களே. ஆனால் அதில் ஒரு ரகசியம் இருக்கிறதா சொல்கிறாங்க,
சூர்யா ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிற படம் புறநானூறு சுதா கொங்கரா டைரக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அந்த படம் டிராப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அது தெரியல. அதான் சொல்கிறேன், ஈகோ நிறைய இருக்குது சூர்யா கிட்ட. அதனால் டைரக்டர்கிட்ட ஈகோ, நடிகர்கிட்ட ஈகோ. படம் போயிடுச்சுன்னு வச்சுக்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ப்ரொடியூசர் வாங்கினவன் அத்தனை பேரும் லாஸ். அதனால் இப்படி கோடி கோடியாக உயர்த்துறது நல்லதில்லை. ஒரு நியாயமான வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் உயரும். அதை ப்ரொடியூசர் டிசைட் பண்ணணும். இவ்வளோ ரூபா கோடி அத்தனை கொடுத்தா நம்ம படம் வசூல் ஆகுமா?
i tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ஷாகின். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடியூசர் K.RAJAN ஐயா தான் நம்ம கூட வந்து இருக்காரு. அவர்கிட்ட வந்து சினிமா செய்திகளை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வந்து விஜய் வந்து இப்போ திடீர்னு வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நிலையில வந்து இப்போ தளபதி சிக்ஸ்டி எயிட் கோட் படத்தோட ஷூட்டிங் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. இது வந்து இவரோட அடுத்த படம் என்னங்கிற எதிர்பார்ப்பு வந்து ஒரு நிலவிக்கிட்டே இருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இன்னும் முடிவாகலை. அவர் மனசில் வச்சிருப்பார். ஏன்னா கடைசி படம் அது ஒரு நல்ல டைரக்டராக நல்ல படமாக அமையணுன்றதில் ரொம்ப அக்கறையாக இருப்பார். இப்போ கோட்ஸு வெங்கட் பிரபு நல்ல டைரக்டர், அந்த படமும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். அடுத்த படமும் ஒரு நல்ல டைரக்டர் போடுவார். ஆனால் டைரக்டர் யாருன்னு இன்னும் வெளியே சொல்லலை, அவங்களுக்குள்ளே ரகசியமாக பேசிட்டு தான் இருக்காங்க. இதை முடியும் போது அனௌன்ஸ் பண்ணுவார். ஆனால் தம்பி விஜய்க்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறது, அவர் அந்த அடுத்த ஒரு படத்தோடு நிறுத்தக்கூடாது. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோன்னு நீ நடிக்க மாட்டேன்னு சொன்னால் அரசியலில் செட்பேக் ஆகிடுவார், மக்கள் மறந்துடுவாங்க. அதனால் வருஷத்துக்கு ஒரு படம் அவர் நடிக்கணும். நடித்தா தான் மக்கள் மனசில் இருக்கான். ரெண்டு படம் மூணு படம் கூட வேண்டாம், ஒரு படம் நடித்தா மக்கள் இவரை பார்த்தா அது ஆறு மாதம் இவரை மறக்க மாட்டாங்க. அந்த அக்கறையோடு சொல்கிறேன், அவர் ஒரு படம் கண்டிப்பாக வருஷா வருஷம் நடிக்கணும், கட்சியை பார்க்கணும். ஆனால் இப்போ கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல திட்டங்கள் போட்டு அக்கறையோடு நல்லா பார்க்குறாரு. ஒரு நல்ல ஆலோசனை குழு வச்சுருக்கார், அவங்க நல்ல யோசனை சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு தவறு என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஆரம்பித்த கட்சியை நிர்வாகிகளை அறிவிச்சிட்டு இப்போ சைலண்ட் ஆகிட்டார். அவர் கட்சி பேரே வரல.
அவர் வந்து ஆதரவு தர மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னோட இலக்கு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் என்னோட இலக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமே கட்சி ஆரம்பிச்சுக்கலாமே. இந்த இலக்கு இருபத்தி நாலு இல்லைன்னா நீ இருபத்தாறு இருபத்தி அஞ்சில் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஆரம்பிச்சுக்கலாமே, ஒரு வேகமாக போயுமே. இப்போ ஆரம்பித்து சைலண்ட் ஆகிட்டீங்களே. ஆனால் அதில் ஒரு ரகசியம் இருக்கிறதா சொல்கிறாங்க. கட்சியை இவ்வளோ அவசரமாக ஆரம்பித்து நிர்வாகிகள் தான் அறிவித்ததில் ஒரு ரகசியம் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
என்ன ரகசியம்?
ஆனால் இந்த ரக நிர்வாகிகள் எல்லாம் பின்னணி நிலை ஏதோ ஒரு கட்சிக்கு வேலை பார்க்க போகிறாங்க
அது எந்த கட்சின்னு தெரியுமா?
சைலண்ட்டாக. மத்திய அரசில் இருக்க ஒரு கட்சிக்கு கேள்வி. அதாவது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னுலாம் தெரியல, பட் சரியான அரசியல் சோர்ஸிலிருந்து வந்தது. இப்போ இந்த நிர்வாகிகளை போட்டாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து ரகசிய ஒரு அறிக்கை வரும், யாருக்கு இவங்க வேலை பார்க்கணும், யாரை ஜெயிக்க வைக்கணும், அது மத்திய அரசில் இருக்க ஒரு கட்சிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிப்படையாக சொல்கிறேனே, பாரதிய ஜனதாவை ஆதரிப்பார்னு கேள்விப்படுறேன்.
எப்படிங்க ஐயா அது வந்து அவரு
ஆனால் கூடாது, அப்படி ஆதரிச்சா கட்சி இப்போவே காலி. அது காரணம் என்ன, அவருடைய செக்ரட்டரி ஆனந்த்,
புஸ்ஸி ஆனந்த்
விஜய் ஆனந்த், பாண்டிச்சேரியில் பாஜகவில் எம்எல்ஏ இருந்தார். அங்கே பாண்டிச்சேரி டெல்லி தொடர்பு உள்ளவர். அவர் மூலமாக தான் இவ்வளோ அவசரமாக கட்சியை ஆரம்பிக்க வச்சாங்க. அவர் பேசி தான் இப்படி ஒரு முடிவில் இருக்காங்க, ரகசிய முடிவில்லைன்னு கேள்விப்பட்டேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னு எனக்கு தெரியாது.
அவரோட கட்சி அறிக்கையில என்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஜாதி மதத்துக்கெல்லாம் எதிரானதுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா ம்
எல்லாம் உண்மை. ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, ஓட்டுக்கு பணம் கொடுக்கலன்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, ஒன்று ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நாற்பது பர்சன்ட் மக்களில் அறுபது பர்சன்ட் மக்கள் பணம் வாங்குறாங்க. மற்ற கட்சியெல்லாம் பணம் கொடுக்கும்போது நீ கட்சி கொடுக்கலன்னா அந்த மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? பழகிட்டாங்க. அதனால் அந்த அறிவுரை யாரும் கேட்க மாட்டாங்க. அப்புறம் காமராஜரை, பெரியாரை, அம்பேத்கரை படியுங்கள்னு.
படியுங்கள் அப்படின்னு.
அண்ணா என்ன ஆனார்?
எம்ஜிஆர் என்னாரு, டாக்டர் கலைஞர், ஜெயலலிதா இவங்களும் இந்த தமிழ்நாட்டில் பெரிய அரசியல் ஆளுமை, அவங்களையும் படிக்கணும். ஆச்சா, இந்த அவர் கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் பயிற்சி முகாம், அரசியல் பயிற்சி முகாம் கொடுக்கணும். அப்போ தான் கம்யூனிஸ்டுக்காரங்க மாதிரி டிசிப்ளைன்ட ஒரு கட்சியை வளர்க்கணும். என்ன இப்போ இவ்வளோ சீக்கிரம் ஆரம்பித்து இப்படி சைலண்ட் ஆகிட்டார். அவர் கட்சியை பற்றி யாராவது பேசுகிறாங்களா?
இல்லைங்கய்யா.
அதான் தப்பு. பேசிக்கிட்டே இருக்கணும் மக்கள். திருநெல்வேலி போனார், நல்ல விஷயம், வெள்ளை நிவாரண நிதி கொடுத்தார். இப்போ அந்த சிஎன்ஏ சிஏஏ அதை வச்சு ஒரு அறிக்கை விட்டார் ஒரு அறிக்கை விட்டார் நல்ல விஷயம்.
சிஏஏ ஆ அதுக்கு வந்து
அப்போ கூட மத்திய அரசை பற்றி ஒரு வரி பேசலை. அதில் மத்திய அரசை பற்றி எதாவது இருந்ததா?
இல்லைங்கய்யா.
அதுதான் ரகசியம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் நாம் எல்லாம் தமிழர் இந்து நினச்சிட்டு இருந்த காலத்தில் எச் ராஜா தான் அவர் Christian Joseph விஜய்னு வெளிப்படுத்தியதே பாரதிய ஜனதா தான்.
Joseph Vijay Joseph Vijay.
கிறிஸ்டியன் சொன்னதே. அவர் ஜாதி மதமற்ற பேதமற்ற கட்சியாக இருக்கணுன்றார். பட் இப்போ பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவுன்னு ஒருவேளை அவர் ரகசிய தீர்மானம் போனால் மக்களுக்கு தெரிஞ்சிடும் அவங்க கட்சிக்காரங்க யாராது. இந்த எலெக்ஷன் என்ன பண்ணுவாங்க அவங்க? யாரோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடணும் இல்லையா, அது யாருக்கு போடுவாங்க? அவங்க தலைவர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார்? அதில் தான் ரகசியம் இருக்குது. பார்ப்போம், போக போக பார்ப்போம்.
ஆனா வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது லட்சம் பேர் கட்சியில இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருதுங்க.
சேருவாங்க சார். What ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் சேர்றவங்கெல்லாம் ஒரு கட்சி கிடையாது. பாரதிய ஜனதா ஆரம்பத்தில் வந்து ஆன்லைனில் மெம்பர் ஆகலான்னாங்க. எவ்வளோ பேர் உண்மையான மெம்பர்? இப்போ இவர்கிட்ட இளைஞர்கள் நிறைய இருக்காங்க, ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் வேல்யூபிள் இளைஞர் இருக்காங்க. பட் அவங்கெல்லாம் கூட பதிவு பண்ணியிருக்கலாம், உண்மையாக இருக்கலாம். ஏன்னா ஒர்க்கர் இருக்காங்க, அது பொய்ன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதெல்லாம் ஒரு லைன் ஆகாது. ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து அதை அங்கங்கே ஆய்வு நடத்தி சரியான உண்மையான நபர்களை மெம்பராக்கணும். இந்த அந்த கட்சியில் இருக்குவேன், இந்த கட்சியில் இருக்குவேன், அவங்களெல்லாம் ஒதுக்கி தள்ளணும். அவங்கெல்லாம் கட்சியில் பதவிக்காக வர்றவங்க. அதில் ஜாக்கிரதையாக விஜய் இருக்கணும், இருப்பார்னு நினைக்கிறேன்.
இப்படி வந்து நம்ம விஜயை பத்தி அதிகமா டாக்ஸ் போயிட்டு இருக்கு கோலிவுட்ல. அஜித் சார் என்னதான் சார் பண்றாரு? விடாமுயற்சி என்னதான் ஆச்சு அப்படிங்கிற கேள்வி.
அதான் விடாமுயற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
பேர் வந்து விடாமுயற்சி, ஆனா வந்து படம் எடுக்க எந்த முயற்சி எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
விடாம பாவம் மகிழ் திருமேனி டைரக்டர், நல்ல அருமையான டைரக்டர், திறமையான டைரக்டர். அந்த தம்பி கதையை மாற்றி அவர் பாதி நடிச்சுட்டு வெளியூர் போயிட்டார், வெளிநாடு. மறுபடியும் வந்து ஏதோ நடிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். முடிச்சிருவாங்க. ஆனால் ஒன்று, அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஒத்துக்கிட்டாருன்னா பெர்ஃபெக்டாக பண்ணி தான் பழக்கம். டிலே பண்ணி அலக்கழிச்செல்லாம் வேலை கிடையாது. ஒரு படத்தை முடிக்கிற வரைக்கும் அடுத்த படத்துக்கு போக மாட்டார். ஒரு நல்ல கேரக்டர் தான். அப்போது இப்போ எதுக்கு இந்த படத்தை இவ்வளோ டிலே பண்ணுறாரு? திடீர்னு குழந்தைகளோட சைக்கிள் ஓட்டுறாரு, அப்புறம் வெளிநாட்டில் மோட்டார் பைக் ஓட்டுறாரு. ஒரு படத்தை ஒத்துக்கிட்ட பிறகு ரிஸ்கில் இறங்குனா ஏதோ ஆகக்கூடாது, நல்லா இருக்கணும். அஜித்து நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பவர்ஃபுல் ஹீரோ. ஆனால் ரிஸ்கான மோட்டார் பைக் ஓட்டுறேன் அப்படி ஏதோ ஒன்று ஆச்சுன்னு வச்சுங்க, ப்ரொடியூசர் கதி என்ன, நம்பி இருக்கிற தொழிலாளருடைய கதி என்ன? அதனால் இந்த படம் முடிக்கிற வரைக்கும் அவர் ரிஸ்கான வேலையில் ஈடுபடக்கூடாதுன்னு என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன்.
ஆனா வந்து சினிமா துறையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஜித் மேல தப்பு கிடையாது, லைக்கா நிறுவனத்துக்கு வந்து ஃபண்டிங் வரதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறாங்களே.
ஏங்க யாருங்க அஜித் படம்னாலே ஃபைனான்ஸ் பண்ண எவ்வளோ பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைக்கா சேர்மன் வேர்ல்டில் எங்கே ஒன்றா பணம் வாங்குவார். அவர் ஒன்றும் சாதாரண ஆள். தமிழ்நாட்டில் அவருக்கு ஃபைனான்ஸ் பண்ண எவ்வளோ பேர், அதுவும் அஜித் படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ண. அப்புறம் ரஜினியை வச்சு ஒரு படம் நடக்குது, ரஜினி படம் நடக்குதுல்ல?
இல்ல, இந்த படம் முடிச்சிட்டு தான் அந்த படம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காங்க மாதிரி கேள்விப்பட்டேன். வேட்டையன் படம் முடிச்சிட்டு தான் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, இறுதி கட்டம் போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை போனாங்க போனாங்க ஷூட்டிங் போனாங்க, ஆமாம்.
ஆ.
அதனால் இப்போ ரஜினி படத்துக்கு என்ன ஃபைனான்ஸ் ட்ரபிள் வரும்? டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துட்டு போயிடுவாங்க, வேறு சின்ன படத்துக்கு தான் கொடுக்க மாட்டாங்க. அஜித், ரஜி ரஜினி, விஜய்னா சூர்யானா ஃபைனான்சியர் கொண்டு வந்து கொட்டிட்டு போயிடுவான். அதனால் ஃபைனான்ஸ் ட்ரபிளே கிடையாது. அது ஏதோ ஒரு சிக்கலில் அதில் இவர் கொஞ்சம் டிலே பண்ணுறாரா என்னன்னு தெரில. லைக்கா எப்போவுமே ஒரு ஹீரோடைய கால் ஷீட்டை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பணம் இல்லைன்றது ஒரு காரணமே இல்லை. ஆனால் இப்போ நடக்கும், ஏற்பாடு பண்ணிடுவாங்க.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பணம் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்த மதுரை அன்புக்கும் இவங்களுக்குமே பிரச்சனை அப்படிங்கிறாங்களே, லைக்காக்குமே, அது உண்மைங்களா ஐயா?
அது முன்னால் ஒரு ஃபைனான்ஸ் வாங்கியிருந்தார் விஷாலுக்காக. விஷாலுக்காக ஒரு இருபத்தி ரெண்டு கோடியோ இருபத்தஞ்சி கோடியோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது அன்பு மூலமாக வந்தது. அந்த பணம் விஷால் கொடுக்கலன்னா அது கோர்ட்டில் கேஸு, அது நடந்துக்கிட்டு கோர்ட்டில் கூட ஏதோ ஒரு தீர்ப்பு வந்தது.
அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
அதனால் அதுதானே தவிர அன்புக்கு அவங்களுக்கு என்ன, பணக்காரங்க எப்போவுமே ஒத்து போயிடுவாங்க, விரோதி ஆக மாட்டாங்க.
இப்படி இருக்கும்போது சூர்யா என்னங்கய்யா பண்ணிட்டு இருக்காரு? கங்குவா படத்துக்கு அப்புறமா வாடிவாசல் என்னதான் ஆச்சு?
சூர்யா ஒரு அந்த ரகசிய குகை, அங்கே என்ன நடக்குதுன்னு வெளி உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது. அவங்களா வந்து விளப்ப அந்த விளம்பரத்தை ஆடு கொடுக்கும்போது தான் தெரியும். ஆனால் அது ஒரு டிசிப்ளைன்டு கம்பெனி, ரகசியமான கம்பெனி. ஒழுங்காக படம் ஆரம்பிச்சுட்டா ஒழுங்காக பண்ணுவாங்க. அப்படி ஒரு நல்ல கம்பெனி தான். பட் அடுத்து என்ன பண்ண, பாலா கூட இருந்தார், அது ஒரு பிரச்சனைன்னு
வணங்கான் படம் ட்ராப் ஆகி அருண் விஜய் பண்ணாங்க.
அது ஒரு ட்ராப் ஆச்சு. அப்புறம் நம்ம இவரோட அமீர் ஒரு பிரச்சனை, இப்போ ஏதோ ஒரு பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன். இப்படி ஒரு ஒரு டிசிப்ளைன்டு ஃபேமிலி. இது எதுக்கு இப்படியெல்லாம் வருதுன்னு தெரியல. ஈகோ தான்.
வேற ஒன்றும் இல்லை, ஈகோ.
அப்படின்னு பார்த்தாலுமே வந்து இந்த Suriya forty Suriya forty three அப்படிங்கிற படம் புறநானூறு சுதா கொங்கரா டைரக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அந்த படம் டிராப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அது தெரியல, அதான் சொல்கிறேனே, அது ஒரு ரகசிய குகை. அங்கே என்ன நடக்குதுன்னு வெளியில் சும்மா மேலோட்டமாக சொல்லுவாங்க, ஆனால் உண்மை என்னன்னு வெளி வந்தால் தான் தெரியும். அதனால் எனக்கு உண்மையான விஷயம் தெரியாது.
அப்படி இருந்தாலுமே வந்து சூர்யா வந்து கதை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. புறநானூறு கதை அது சுதா கொங்கரா மாத்திக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அப்படி பார்த்தாலுமே சூரரை போற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தவர் சூர்யாவுக்கு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம்
இல்லையே, படம் பண்ணும்போதே கதையை ஒத்துக்கிட்டு தானே பண்ணும். கதையை கேட்காம ஒத்துக்க மாட்டார். அப்போ இந்த படத்தை கதையை கேட்டு தானே ஒத்துக்கிட்டு இருப்பார். வேற இன்னும் பிரச்சனை உள்ள, அது என்னன்னு
ஈகோ கிளாஷ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க ஐயா.
இருக்கலாம் இருக்கலாம். அதான் ஈகோ நிறைய இருக்குது சூர்யா கிட்ட. அதனால் டைரக்டர்கிட்ட ஈகோ, நடிகர்கிட்ட ஈகோ, அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சூர்யாவோட படங்கள் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு திரைக்கு வந்து. ரசிகர்கள்லாம் ஒரு ஏமாற்றமா இருக்காதா? மறந்துட மாட்டாங்களா சூர்யாவை?
அவருக்கு என்ன வந்தது? அதெல்லாம் மறக்க மாட்டாங்க. அவருக்கு என்ன வந்தது? அவர் ஒவ்வொரு ஹீரோக்கும் சொல்கிறேன், தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ரசிகர் கூட்டம் உங்கள் பின்னால் இருக்குது. கடனை உடனே வாங்கி எப்படியோ உங்கள் படத்தை இரநூறுவா ஐநூறுரூவா கொடுத்து பார்த்துட்றான். அந்த ரசிகர்களுக்கு ஒரு மரியாதை கொடுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு படமாவது அவன் பார்க்குறான். வேறு அவன் என்ன எதிர்பார்க்குறான்? ரசிகர் வேறு ஒன்றுமே எதிர்பார்க்கல. அவருடைய படம் வந்தால் அதை வெறித்தனமாக போய் பார்க்குறான், கொண்டாடுறான், கூத்தாடுறான். அந்த ரசிகர்களுக்கு ஒரு மரியாதை கொடுங்க. அப்போது உங்கள் புகழ் தான் உயரும். அதுதான் இந்த நடிகர்களை நான் வேண்டிக்கிறது. ஏன்னா அஜித்து ரசிகர் மன்றம் கலைச்சிட்டாரு. ரசிகர்களை சந்திக்கிறது இல்லை, மக்களை சந்திக்கிறது இல்லை. வீடு விட்டால் ஷூட்டிங், ஷூட்டிங் விட்டால் வீடு, இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ் விளையாட போய்ட்றாரு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மக்களோட தொடர்பில் இருந்தால் தான் அவங்க புகழ் மேலும் மேலும் உயரும்.
இதனால வந்து அஜித்தோட சம்பளமே வந்து இப்போ நூத்தி அறுபத்தஞ்சு கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இதை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க?
ஆயிடுச்சு, எல்லாருமே எல்லா சம்பளம் ஏறி போச்சு. அது என்னென்னா, சேட்டலைட் முதல்லலாம் ஒன்லி தேட்ரிக்கல் இருந்தது. பிறகு தே சேட்டலைட் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி நல்லா போகுது, ஆல் லாங்குவேஜஸில் டப் பண்ணுறாங்க. ஓடிடி ஓடிடி போகுது, பிறகு டிஜிட்டல். இப்படி இந்த மூணு அதிகமாக இருந்தால இவங்க ஐம்பது லட்சம் வாங்க ஐம்பது கோடி வாங்கினவங்க நூறு கோடி ஆக்குறாங்க. அஜித் சார் வந்து வேகத்தில் அறுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்குறதா கேள்வி. அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு விசுவாசம். பிறகு கேட்கும்போது நூற்றி அஞ்சு கோடி அடுத்த படம், அடுத்த படம் நூற்றி அஞ்சு கோடி. இப்போ வந்து அது நூற்றி அறுபத்தஞ்சு கோடி. ஏன்னா விஜய் இரநூறு கோடி ஆக்கிட்டார்ல.
இது விஜய் மேல உள்ள பொறாமனால தான் அந்த மாதிரி வாங்குறாரா?
ஒரு ராமன் கிடையாது. அவருக்கும் ரசிகர் இருக்கேன், எனக்கும் ரசிகர், என் படம் ஓடுது, அதனால் பொறாமெல்லாம் கிடையாது.
ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஜித்துக்கு வந்து ஒரு இரநூறு கோடிக்கு மேல மார்க்கெட் கிடையாது, ஆனா சம்பளமே ஒரு நூத்தி இருபத்தஞ்சு கோடி வாங்குறது வந்து ஒரு தப்பா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் இரநூறு கோடிக்கு மேலே வசூல் கிடையாது, கூட கூடுது. பட் இதெல்லாம் ரிஸ்க். படம் போயிடுச்சுன்னு வச்சுக்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ப்ரொடியூசர் வாங்கினவன் அத்தனை பேரும் லாஸ். அதனால் இப்படி கோடி கோடியாக உயர்த்துறது நல்லதில்லை. ஒரு நியாயமான வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் உயரணும். அதை ப்ரொடியூசர் டிசைட் பண்ணணும். இவ்வளோ ரூபா கோடி அத்தனை கொடுத்தா நம்ம படம் வசூல் ஆகுமா, பணம் ஓடுமா, ஃபெயிலியர் ஆனால் நம்ம கதி என்னன்னு பார்க்கணும். ஆனால் இந்த ப்ரொடியூசர் தான் விழுந்து ஓடுறாங்களே. அதனால் சம்பளத்தை இவ்வளோ கோடி கோடி உயர்த்துவது என்பது நியாயமே இல்லை. அதை ப்ரொடியூசர் தான் டிசைட் பண்ணணும். இந்த சம்பளம் என்னால் கொடுக்க முடியாது, வியாபாரம் ஆகாது, அதனால் வேண்டாம்னு ஒதுங்குனா தப்பிச்சான். அதனால் சினிமா இன்றைக்கி கெட்டு குட்டிச்சவராகி பல பேர் படம் எடுக்காமல் ஒதுங்கி போனதுக்கு பெரிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. அதுக்கு இந்த சம்பள உயர்வு தான் ஒரு பெரிய காரணம். அதனால் சினிமா நல்லா இருக்கணும்னா நடிகர்கள், இயக்குனர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வச்சு வியாபாரத்துக்கேற்ற சம்பளம் வாங்கணும்னு பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் தமிழ் சினிமா நல்லா இருக்கும். இப்போ தமிழ் சினிமா சத்தியமாக நல்லா இல்லை. ஒரு பெரிய ப்ரொடியூசர் வந்தார், பெரிய படம் எடுக்கிற ப்ரொடியூசர், போன மாதம் என்கிட்ட சம்பளம் உயர்ந்து போச்சு, ப்ரொடியூசர் அவஸ்தைப்படுறாங்க, ஒரு பெரிய கம்பெனியே திணறுது, அதனால் நீங்கள் ஒரு வாய்ஸ் கொடுங்க அப்படின்னு என்னை வந்து கேட்டார். நான் சொன்ன ஷேர் பேசிஸில் படம் எடுங்க. யாஷ் கன்னடத்தில் கேஜிஎஃப், அதுக்கு அடுத்த படம் பார்ட்னர், அதில் ஏறக்குறைய இரநூறு முந்நூறு கோடி ரூபாய் அவர் கிடச்சிருக்கு கேஜிஎஃப் டூவில்.
கேஜிஎஃப் ஹீரோ, படத்தோட வசூலே ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி அப்படிங்கிறாங்க.
அப்படி நல்லா இருந்தால் உங்களுக்கு இன்னும் கொட்டும் இல்லை, அதுக்கேன்பா உங்களுக்கு தைரியம் இல்லை, நம்பிக்கை இல்லை. அதனால் எல்லா நடிகர்களும் ப்ரொடியூசரோட ஒத்துழைத்து ஒரு ஷேர் பேசிஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சம்பளம் வாங்கிக்கிட்டோம். ஆனால் இந்த பேசிஸில் வந்தால் ப்ரொடியூசர் கஷ்டம் இருக்காது, ஈஸியாக படம் பண்ணலாம், சினிமா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.